وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم حينما سئل عنده: أفنهلك وفينا الصالحون؟ قال: نعم، إذا كثر الخبث، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான ஜும்மாவுடைய தினத்தில் நம்மை எல்லாம் அவனுடைய இல்லத்தில் ஒன்று கூட்டியதை போல் நாளை ஆஹிராவிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவனபதியிலே அல்லாஹ் நம் எல்லோரையும் ஒன்று சேர்த்தருள் புரிவானாக. அல்லாஹ் தஆலா இறக்கி அருளக்கூடிய மழையை ரஹ்மத்துடைய மழையாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அடிக்கும் காற்றுகளை கொண்டு நலவுகளை அல்லாஹ் பரவச் செய்வானாக. எந்த தீங்குகளை கொண்டு அனுப்பப்படுகிறதோ அந்த தீமைகளை விட்டும் அல்லாஹ் முழு உம்மத்தையும் பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதிகமாக மழை பெய்யக்கூடிய காலத்தில் இருக்கிறோம். அல்லாஹ்வின் ரஹ்மத் என்பது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பாக்கியங்கள் அளவோடு கொடுக்கப்படும் பொழுதுதான் அது பாக்கியமாக இருக்கும். காற்றாக இருக்கலாம், தண்ணீராக இருக்கலாம், நெருப்பாக இருக்கலாம். எதுவெல்லாம் நாம் அருளாக அனுபவிக்கிறோமோ அதெல்லாம் அளவோடு அனுப்பப்படுகிறது. அளவோடு இருக்கும் போதுதான் அது அருள், ரஹ்மத் என்று சொல்வோம். அதே பாக்கியம் அளவு கடந்து விட்டால், அது அளவோடு வீசாமல் கூடுதலாக காற்று அடிக்க ஆரம்பித்து விட்டது, கூடுதலாக நெருப்பு பற்ற ஆரம்பித்து விட்டது, கூடுதலாக தண்ணீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால் இது அல்லாஹின் புறத்திலிருந்து கோபத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது. குர்ஆனினுடைய வசனங்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கு இந்த விஷயத்தை எச்சரிக்கை செய்கின்றான். அளவோடு கொடுப்பதுதான் ரஹ்மத். அதை அளவை குறைத்து விட்டாலும் வேதனை தான். கொடுக்கும் தண்ணீரை அல்லாஹ் குறைத்து விட்டார். குல் அரஅய்தும் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரா ஃபமன் யஅதீகும் பிமாஇன் மஈன். நிலத்தடி நீரை நாம் தண்ணீரை அல்லாஹ் சேமித்து தந்திருப்பதாக சொல்லி காட்டுகிறார். வஅன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் பிகதர், நாம் வானத்திலிருந்து அளவோடு தண்ணீரை இறக்கி வைக்கின்றோம். ஃபஅஸ்கன்னாஹு ஃபில் அர்ள், பூமியிலே அதை நாம் தேக்கி வைத்திருக்கின்றோம். வஇன்னா அலா தஹாபின் பிஹி லகாதிரூன், அதையும் நாம் இல்லாமல் ஆக்க முடியும். நிலத்தடி நீர் குறைய குறைய நம்ம போரை போட்டு எவ்வளவு தூரம் போயிட்டே இருக்கிறது. 50 அடியில இருந்துச்சு, 100 அடியா போயிடுச்சு. ஒரு போரை போட்டு 100 அடிக்கு போனோம், பிறகு 200 அடியா போனுச்சு, பிறகு 200 அடிக்கு கீழே போனோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறார், நாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிட்டார், அல்லது இந்த நீர்களை நாம் உவர்ப்பாக உப்பாக ஆக்கிவிட்டார். ஃபமன் யஅதீகும் பிமாஇன் மஈன், மதுரமான தண்ணீரை யாரால் தர முடியும்? தண்ணீரை பற்றி மட்டுமே அல்லாஹ் பல்வேறு இடங்களில் பாக்கியமாக சொல்லி காட்டி சிந்திக்க தூண்டுகிறார். அல்லாஹ் கொடுத்த பாக்கியங்களை சிந்திப்பது, அதை பற்றி பேசுவது, அதன் மூலமாக நன்றியுள்ள அடியார்களாக ஆக வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய நோக்கமாக இருக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, நாம் அளவோடு அருளாக அனுப்பப்பட வேண்டும். அல்லாஹ்வின் பாக்கியங்களை அளவோடு கொடுக்கப்பட வேண்டும். நமக்கு எச்சரிக்கை செய்யப்படுகிறது. ஒரு காலத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதே பாக்கியங்களை கூடுதலாக கொடுத்து பல்வேறு கூட்டங்களை அழித்த சம்பவங்களை குர்ஆனில் அல்லாஹ் சுட்டி காட்டுவார். وَأَمَّا عَادٌ فَأُهْلِكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ. ஆது கூட்டத்தினர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாய மக்களிடம், யா கௌமி இஅ்புதுல்லாஹ், என்னுடைய சமுதாயமே அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள். மா லக்கும் மின் இலாஹின் கைருஹ், அல்லாஹ்வை விடுத்து வேறு கடவுளை எடுப்பதற்கு என்ன அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது? அஃபலா தத்தகூன், நீங்கள் அல்லாஹ்வை பயப்பட மாட்டீர்களா? இன்னி லக்கும் ரசூலுன் அமீன், நான் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உண்மையான தூதராக ஒரு நம்பிக்கையாளராக இருக்கின்றேன். ஃபத்தகுல்லாஹ வ அதீஊன், அல்லாஹ்வை பயந்து நடங்கள், எனக்கு வழிபடுங்கள் என்பதாக ஒவ்வொரு நபிமாருடைய சரித்திரத்தை சொல்லும் பொழுதும் அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்வார். எல்லா நபியும் இதே வார்த்தையை பயன்படுத்தியதாக. அந்த ஆது கூட்டத்தினர்கள் எல்லாம் அந்த நபியிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், எப்படி அதை புறக்கணித்தார்கள், கேலி செய்தார்கள் என்பதையெல்லாம் சொல்லி காட்டி ஒரு குறிப்பிட்ட எல்லை வந்த பொழுது அந்த நபியினால் பொறுமை இழந்து அல்லாஹ் புறத்திலிருந்து வேதனையை இறக்க சொல்வார். அல்லாஹ் அந்த நபிமார்களை ஊரை விட்டு வெளியே போக சொல்லுவார். அந்த நபியும் அந்த ஈமான் கொண்ட மக்களும் ஊரை விட்டு வெளியேற்றி விட்டு அல்லாஹை மட்டும் நிராகரிக்கக்கூடிய அந்த மக்கள் அந்த நபிமார்களுடைய பத்வாவினால் வேதனைகளால் அழிக்கப்பட்ட சரித்திரம் குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டது. அந்த ஆது கூட்டத்தினர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய வேதனை இன்னும் சில நாட்களில் வர இருக்கிறது என்று சொல்லப்பட்டதோ அவர்களும் ஈமான் கொண்டவர்களும் வெளியேறிட்டார்கள். فَلَمَّا رَأَوْهُ عَارِضًا مُسْتَقْبِلَ أَوْدِيَتِهِمْ قَالُوا هَذَا عَارِضٌ مُمْطِرُنَا. சொன்னார்கள், அந்த நபி ஊரை விட்டு போன பிறகு அந்த ஊர் மேகம் சூழ்ந்தது, கடுமையான இருள் சூழ்ந்த மேகம் சூழ்ந்ததும் அவர்கள் சொன்னார்கள், ஹாதா ஆரிதும் மும்திருனா, இதோ நம்முடைய குளங்களும் ஓடைகளும் நிரம்புவதற்கான நிரப்பமான மேகம் வந்துவிட்டது என்பதாக மேகத்தை பார்த்து சந்தோஷப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நிலையை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள், கொஞ்சம் வளமைக்கு மாற்றமாக காற்று கொஞ்சம் வேகமாக அடித்து விட்டால், வீசிவிட்டால், அல்லது மேகம் இருள் சூழ்ந்து விட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமெல்லாம் மாறிவிடும். அல்லாஹ்வின் அச்சத்தின் காரணமாக அல்லாஹ்வின் வேதனை இறங்கி விடுமோ என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கூட கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், மக்கள் எல்லாம் சந்தோஷத்தில் இருக்கிறாங்க, வெயில் போய் கொஞ்சம் குளிர்ச்சியான காற்று வருகிறது, கொஞ்சம் மேகமூட்டம் ஏற்பட்டிருக்கிறது, மக்கள் எல்லாம் சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது தாங்கள் மட்டும் சஞ்சலத்தில் இருக்கிறீர்களே என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்ட சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த மேகத்திலிருந்து ரஹமத்து தான் வரும் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? இதைத்தான் அந்த ஆது கூட்டத்தினர்களும் அந்த மேகமூட்டத்தை கண்டு சொன்னார்கள், ஹாதா ஆரிதும் மும்திருனா, நமக்காக மழையை பொழியக்கூடிய ரஹ்மத்துடைய மேகம் என்று பேசிக் கொண்ட பொழுதுதான் பல் ஹுவ மஸ்தஅஜல்தும் பிஹ், இல்லை, எந்த வேதனையை நீங்கள் அல்லாஹ்விடம் அவசரப்பட்டு கேட்டீர்களோ அந்த வேதனை இதில் இருக்கிறது. ரீஹுன், அல்லாஹ் ரசூல், அது காற்றோடு வந்த மேகம் அது. பிறகுதான் அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள் அல்லாஹ்வின் வேதனை என்பது. அந்த ரஹ்மத்துடைய மழை பொழியவில்லை. சர்சரின் ஆத்தியா, கடுமையான வேகமாக அடிக்கக்கூடிய புயல் காற்றை அல்லாஹ் அனுப்பினான். சஹரஹா அலைஹிம் சப்அ லயால் வ சமானியத ஐயாம், 7 இரவுகள் 8 பகல்களாக தொடர்ச்சியாக அல்லாஹ் இவ்வளவு வேகமாக அடித்தான் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றார், நபியே நீங்கள் அந்த காட்சியை பார்த்திருந்தால் ஃபத்தரல் கௌம ஃபீஹா ஸர்ஆ கஅன்னஹும் அஜாஸு நக்லின் காவியா, வேரோடு பிடுங்கி எரியப்பட்ட மரங்களை பார்த்தார். வேரோடு பிடுங்கி மரங்கள் அப்படி வீழ்ந்து கிடந்தா எப்படி இருக்குமோ அதுபோன்ற அந்த ஆறு கூட்டத்தினர்கள் ஒரு வார காலம் தொடர்ச்சியாக, நம்ம ஒரே ஒரு ராத்திரி தான் கஜா புயல வாழ்க்கையில பார்த்தீங்க.
சில பேர் அவங்க பார்த்த சிறு வயசுல 50-60 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திருக்கலாம். கஜா புயல நம்ம ஊர்ல எல்லாரும் பார்த்திருக்கிறோம். ஒரே ஒரு ராத்திரி கூட இல்லை, 2 மணிக்கு ஆரம்பிச்சு இஷ்ராக் வரைக்கும் அடிச்ச காத்திலேயே எத்தனை தோட்டங்கள், எத்தனை வீட்டு மாடியில உள்ள லட்சக்கணக்கில் செலவு பண்ணி போடப்பட்ட சீட்டுகளை தான் அல்லாஹ் பறக்க வைத்தார். எச்சரிக்கை தான் நமக்கு செய்யப்பட்டது, வேதனை அல்லாஹ் இறக்கவில்லை, அல்லாஹ் பாதுகாத்தார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது போன்ற செய்திகள் வந்தால் முஸ்லிம்கள் உள்ளத்தில் பயம் வர வேண்டும், அல்லாஹ்வின் பயம் உண்டாக வேண்டும். இது அல்லாஹ்வின் கோபத்தின் வெளிப்பாடு. தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது. அந்த கூட்டத்தை அல்லாஹ் அழிச்ச செய்திய சொல்லுவாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் மக்காவுல கடந்த வாரங்களாக பார்த்துட்டு வர்றோம். குறைஷிகள் கொடுத்த தொந்தரவுகள், தாயிஃப்ல மக்கள் கொடுத்த கஷ்டங்கள், கல்லால் அடித்து ரத்த காயத்தை உண்டாக்கிய அந்த மக்களை அதே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஊரை விட்டு துரத்தப்பட்டார்கள். கடைசியா குறைஷிகளும் கொல்லுவதற்கு திட்டம் போட்ட சமயத்தில் தான் வீட்டையே சூழ்ந்து விட்டார்கள். எல்லோரும் சேர்ந்து நபி அவர்களை நவுதுபில்லாஹ் கொல்ல வேண்டும் என்ற திட்டத்தோடு ஒன்று சேர்ந்த சமயத்தில் எல்லாம் அல்லாஹ் எப்படி பாதுகாத்து அவர்களை வெளியாக்கினார். ஆனால் அந்த நேரத்தில எல்லாம் குறைஷிகளே கேட்டாங்க, அல்லாஹ் வேதனை கொண்டு வாங்க. وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ أَوِ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ. யா அல்லாஹ், இவன் சொல்லக்கூடிய விஷயம் சத்தியமானதாக இருந்தால் فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ, எங்களுக்கு வானத்திலிருந்து கல்மழையை பொழிய செய்ய பார்க்கலாம். அவித்தினா பிஅதாபின் அலீம், கொடுமையான வேதனையை நீ இறக்கி எங்களுக்கு கொண்டு வா. ஏதோ எச்சரிக்கை செய்கிறாரு. அந்த நபிமாருடைய சரித்திரத்தை எல்லாம் சொல்லும் போது இந்த குறைஷியை சொன்னாங்க, அப்படியா இறக்க சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எவ்வளவு புனிதமானவர்களாக அனுப்பியிருந்தான் என்று சொன்னால் ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகில உலக மக்களுக்கு ரஹ்மத்தாக வந்தார்கள். அந்த வேதனையை உம்மத்துக்கு அல்லாஹ்ட்ட கேட்கணும். தாய்வாசிகள் அழிக்கிற அல்லாஹ்ட்டேந்து அனுமதி கிடைத்த பிறகும் கூட ஃபஇன்னஹும் கௌமி லா யஅலமூன், விளங்காம செய்யறாங்க. அல்லாஹ் இவங்களை விற்று இவங்க சந்ததிகளாவது ஈமான் கொள்வாங்க ஒரு பேராசை கொண்டாங்க. ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படிப்பட்ட வார்த்தைகளாக வர்ணிக்கிறான், அவருடைய தன்மைகளை அல்லாஹ் சொல்வான். இந்த நபி எப்படி கிருபை உள்ளவர் தெரியுமா? உங்கள் மீது பேராசை கொண்டவர்கள், நீங்கள் எல்லாம் மூமின்களாக ஆக வேண்டும் என்று பேராசை கொண்டவர்கள். ரஹீம், கிருபையாளர், இரக்க சுபாவம் உள்ளவர்கள். அல்லாஹ் வேதனை இறக்குன்னு சொல்லி கூட வேண்டாம், அல்லாஹ் இறக்கிறவாங்க அழிச்சிட வேண்டாம், அடிச்சு ரத்த காயப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த மக்கள் கேட்டும் கூட அல்லாஹ் இறக்காது காரணத்தை சொல்றான். وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ அன்த ஃபீஹிம். நபி நீங்க ஹயாத்தோடு இருக்கிறீங்க, இந்த குறைஷியர் செய்யற கொடுமைகளுக்கெல்லாம் உங்க பரக்கத்தை நான் வேதனை இறக்கல, நீங்க இருக்கும் போது வேதனை வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அது புனிதமான அந்த அருள் நிறைந்த அந்த குணம் அல்லாஹ்வின் வேதனையை தடுத்தது. ஆனாலும் அல்லாஹ் சொல்றான், நபி நீங்க இல்லாத காலத்தில் வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். கியாமத் வரை இந்த உம்மத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்க முடியாது. அப்ப கியாமத் வரை இருக்கக்கூடிய இந்த உம்மத்தினர்களுக்கு புயலை கொண்டோ, சுனாமியை கொண்டோ, பூகம்பத்தை கொண்டோ வரக்கூடிய வேதனையை தடுக்கக்கூடிய சக்தி எங்கு இருக்கிறது? முழு உலகம் சேர்ந்தாலும் எச்சரிக்கை தான் செய்யலாம். ஏதோ வேதனை வர்ற மாதிரி இருக்குது, பார்த்துக்கிடுங்க, அவ்வளவுதான் சொல்லுவாங்க. தடுக்க முடியுமா? வர்ற வேதனைய முழு உலகம் சேர்ந்தாலும் தடுக்க இயலாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவிமார்களோ மனைவி கேட்டாங்க, அஃபனுஹ்லக் வஃபீனா ஸாலிஹூன், எங்களுக்கு மத்தியில நல்லடியார்கள் இருக்கிறாங்க, சாலிஹீன்கள் இருக்கிறாங்க, துஆ செய்யக்கூடியவங்க, இபாதத் செய்யக்கூடியவங்க, திக்ர் செய்யக்கூடியவங்க எல்லாம் இருக்கும் பொழுது நாங்க அழிக்கப்படுவோமான்னு கேட்டாங்க. வேதனை வருமா? நாம் இதா கசுரல் ஹபஸ், ஆம், பாவம் மிகைத்து விட்டால் நன்மை செய்பவர்களை விட பாவம் செய்பவர்கள் மிகைத்து விட்டால் அதை போக்குவதற்கான கவலைப்படுபவர்கள் கூட இல்லை, அந்த பாவத்தை தடுக்க வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவர்கள் கூட இல்லாத நிலை வந்துவிட்டால் மொத்தமாக இந்த சமுதாயம் அழிக்கப்படும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதனாலதான் அல்லாஹ் சொன்னா, நீங்கள் இல்லாத காலத்திலும் நாம் உங்களுடைய உம்மத்தை அநியாயமாக அழிக்க மாட்டோம், எதுவரை அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருப்பார்களோ. அந்த இஸ்திக்ஃபாருக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. முஸ்லீம்களுடைய கையில தான் இருக்குது. வேதனையை இழுத்து கொண்டு வரதும் வேதனையை நிறுத்துவதற்குண்டான சக்தி ஒரு உலக இராணுவத்திற்கு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லீம்களுடைய ஈமானுடைய பலத்திலையும் அவர்களுடைய வாழ்க்கையை சரியாக்கிக் கொள்வதையும் அல்லாஹ் வைத்திருக்கிறார். தடுக்கக்கூடிய சக்தி முஸ்லீம்கள் கையில் இருக்கு. வமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். இஸ்திக்ஃபார், நாம் செய்த பாவங்களை நினைத்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன், இது போன்ற இஸ்திக்ஃபார்களை பாவ சிந்தனையோட செய்யணும். இந்த மாதிரி பாவத்தை வாழ்க்கையில நான் செஞ்சிருக்கிறேன். எத்தனையோ துறைகள்ல பாவங்கள் இருக்கு. நம்ம பாவம்னா என்ன நினைக்கிறோம்? ஏதாவது பொய் சொல்லியிருப்போம், யாரையாவது அடிச்சிருப்போம், இதுதான் பாவம் நினைக்கிறோம். திருடி இருப்போம், நான் திருடினது இல்லை, நான் குடிச்சது இல்லை, நான் விபச்சாரம் செய்தது இல்லை, நான் என்ன பாவியா? கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு ஃபர்தான தொழுகைய காரணம் என்று கலா செய்வதே பெரும்பாவம், கலா செய்வதே பெரும்பாவம், காரணம் என்று ஜமாத்தை மீறுவதே பாவம். ஆண்கள் எத்தனை காரியங்கள் அல்லாஹ்வுடைய ஃபராயிதுகளை அந்த உம்மத்தை விட்டுட்டு இருக்கான், ஃபர்லான காரியங்கள். அல்லாஹ் தஆலா பத்தி அல்லாஹ் தன்னை பத்தியே சொல்லுவார், வரப்புக்கல் கஃபூரு துர் ரஹ்மான், உங்களுடைய இரட்சகனாகிய அல்லாஹ் மிகவும் இரக்கமுள்ளவன், மிகவும் மன்னிக்க கூடியவன். அப்படி மட்டும் இல்லை என்று சொன்னார், லவ் யுஆகிதுஹும் பிமா கஸபு, இந்த மக்கள் செய்த பாவத்துக்கெல்லாம் உடனடியா அல்லாஹ் அப்பப்போ தண்டனையை கொடுத்திருந்தால், லஅஜ்ஜல லஹுமுல் அஸாப், வேதனை உடனுக்குடன் அல்லாஹ் இறக்கி இருந்தால், அல்லாஹ் சொல்றான் இந்த பூமியில புழு பூச்சி கூட இருக்காது, எப்படியோ அல்லாஹ் அழிச்சிருப்பான். அல்லாஹ் விட்டு கொடுக்கிறவன், கொஞ்ச காலம் போகட்டும், நல்ல எல்லா அநியாயம் செய்யட்டும், அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் இப்படியே சொல்லுவான், وَإِذَا أَرَدْنَا أَن نُهْلِكَ قَرْيَةً أَمَرْنَا مُتْرَفِيهَا, நாம் ஒரு ஊரை அழிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார், அமர்னா முத்ரஃபீஹா, அந்த ஊரில் உள்ள வசதி படைத்தவர்களை நாம் அவர்களை அழிச்சாட்டியத்தில் ஈடுபட செய்வோம். ஃபஃபஸகூ ஃபீஹா, பிறகு அவங்களுடைய செல்வத்தை கொண்டும் அவர்களுடைய அகம்பாவத்தினால் அவர்கள் வீணான விஷயங்களில் நேரத்தையும் காலத்தையும் மனோ இச்சை போய் செலவு செய்வார்கள். ஃபஹக்க அலைஹல் கவுல், பிறகு நம்முடைய முடிவு முடிவாகிவிடும். ஃபதம்மர்னா அலைஹிம் தத்மீரா, பிறகு அந்த ஊரை நாம் ஒண்ணும் இல்லாமல் சுற்றுநூறாக ஆக்கி விடுவோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ்வின் கோபத்தை தணிக்கக்கூடிய அமல்தான் இஸ்திக்ஃபார் செய்வது. ரஹ்மத்துடைய காற்றாக இது ஆக வேண்டும். வரக்கூடிய அடிக்கக்கூடிய காற்றுகளும் இறங்கக்கூடிய மழைகளும் ரஹ்மத்தாக ஆக வேண்டும் என்பதற்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவார்கள், காற்று வீசுவதை நீங்கள் உணர்ந்தால் அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக கைரஹா வ கைர மா உர்சிலத் பிஹா, யா அல்லாஹ் இந்த காற்றின் அளவையும் இது எதை கொண்டு அனுப்பப்படுகிறதோ அதன் அளவையும் உன்னிடத்தில் கேட்கிறேன். வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹா, இந்த காற்றின் தீங்கை விட்டும் இதனால் ஏற்படும் நஷ்டங்களை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக காற்று வழமைக்கு மாற்றமா தன்னை கூடுதல் அடிச்சுட துவா செய்யும். மழை இறங்கினாலும் அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ, யா அல்லாஹ் இந்த மழையை பிரயோஜனமான மழையாக ஆக்கிவை, வேதனையுடைய மழையாக ஆக்கிவிடாத என்ற துஆக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். இன்னைக்கு அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் சர்வசாதாரணமாக துஆக்களை விட்டு விடுகிறோம். சின்ன சின்ன துஆக்கள் தான் அல்லாஹ்வின் பக்கம் நம்முடைய கவனத்தை திருப்புவது. சோதனையான கட்டங்களில், ஆபத்தான கட்டங்களில் அதற்குரிய சக்தி வேற எதுக்கும் கிடையாது.
ஆகையினாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த விஷயங்களை கற்றுத் தருகிறான். என்னுடைய வேதனை என்பது முடிவாகும். அந்த வேதனை வராம இருக்கிறதுக்கான முயற்சி செய். வந்தா பார்க்கலாம், அதான் பார்த்தாச்சே, அப்படித்தானே இருந்துச்சு. இல்ல, கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு உலகத்திலும் வேண்டாம், ஆகிராவிலும் வேண்டாம். அல்லாஹுடைய வேதனையை நாம் எங்கும் பார்க்க கூடாது. அல்லாஹ் அந்த நிலையை விட்டு உம்மத்தை பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபிலிருந்து அவங்க போறாங்க. மனது உடைஞ்சு போன நிலையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்ட சரித்திரம் வரைக்கும் போன வாரம் பார்த்தோம். பிறகு மன அமைதி அடைந்தவங்களாக அல்லாஹ் உங்க துஆவை ஏற்றுக்கொண்டா, வேதனை இறக்கல. பிறகு நபி ஸல்லல்லாஹு நிம்மதியாக போய் கொண்டிருக்கிறாங்க. நஹ்லாங்கிற இடம் வருகிறது. மக்காவை நோக்கி போகும்போது நஹ்லாங்கிற இடத்துல கொஞ்சம் ஓய்வெடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நடந்தே போறாங்க. நஹ்லாங்கிற இடத்துல இருக்கும் பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனுடைய வசனங்களை ஓதி தொழுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கு ஜின்களுடைய ஒரு ஜமாத்தை அனுப்புகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அந்த செய்தியை தெரிவிக்கிறான். வ ஸரஃப்னா இலைக நஃபரன் மினல் ஜின்னி யஸ்தமிஊனல் குர்ஆன். நபி ஓதக்கூடிய அந்த குர்ஆனுடைய வசனங்களை செவிதாழ்த்தி கேட்டார்கள். நாம் ஒரு கூட்டத்தார்களை ஜின்களை நபியின் பக்கம் அனுப்பி வைத்தோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்பாக ஜின்கள் எல்லாம் முதல் வானம் வரை சென்று அங்கு மலக்குமார்கள் பேசக்கூடிய செய்திகளை ஒட்டு கேட்பார்கள். அங்கு கேட்டுவிட்டு இங்கு உள்ள ஜோசியக்காரர்களிடம் சில விஷயங்களை கேட்டதிலிருந்து சில விஷயங்களை முன்னும் பின்னுமாக அரைகுறையாக கேட்டதை சொல்லி அதை ஜோசியக்காரங்க சொல்றத மக்கள் ஈமான் கொள்வாங்க. இப்படியாக மக்களை வழியெடுத்துக் கொண்டிருந்தார். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்து கிடைத்ததிலிருந்து ஜின்கள் விரட்டப்பட்டார்கள். எரி நட்சத்திரங்களால் அடித்து விரட்டப்படுகிறார்கள். அதனால் ஜின்கள் எல்லாம் ஆலோசனை செய்தார்கள், ஏதோ பூமியில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது, அதனால் தான் வானத்தில் நாம் விரட்டப்படுகிறோம், அது என்ன என்பதாக முழு உலகத்திலும் பரவி ஆராய்ச்சி செய்யும் பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தாயிஃபிலிருந்து திரும்பி போகக்கூடிய சமயத்தில் அந்த நஹ்லாவில் இருக்கும் பொழுது ஒரு கூட்டம் அங்கு வருகிறார்கள். வந்து சொன்னார்கள், இந்த நிகழ்ச்சி தான், ஏதோ இவர்கள் ஓதுகிறார்களே, இதனால் தான் வானத்தில் நமக்கு தடை செய்யப்படுகிறது என்பதை உணர்ந்து அந்த ஜின்கள் எல்லாம் அங்கு ஒன்று சேருகிறார்கள். அந்த சமயத்தில் ஜின்கள் சலசலப்பாக பேசி கூச்சலிட்டார்கள். அப்பொழுது ஒரு ஜின்னு சொன்னது, அன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். அல்லாஹ்வின் வசனம் ஓதப்படுவதை போல் தெரிகிறது, கொஞ்சம் அமைதியாக இருந்து இதை கேளுங்கள், கிருபை செய்யப்படுவீர்கள் என்பதாக அந்த ஜின்கள் மற்ற ஜின்களுக்கு சொல்லி பிறகு அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய சமுதாயத்திடம் சென்ற பிறகு, ஆண் மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஜின்களாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் உடனடியாக நபியினுடைய கவலை உடையவர்களாக ஆகிவிடுவார்கள். நபியினுடைய கவலை என்ன? இந்த சமுதாயம் சொர்க்கம் போக வேண்டும், அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்ற கவலை அந்த ஜின்களிடம் வந்துவிட்டது.
அவர் ஃபலம்மா ரஜஉ, அந்த ஜின்கள் தங்களுடைய சமுதாயத்தின் பக்கம் திரும்பி சென்று சொன்னார்கள், யா கௌமனா இன்னா சமிஅனா கிதாப் இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா, ஒரு ஆச்சரியமான குர்ஆனை, ஒரு வேதத்தை நாங்கள் கேட்டோம். அதில் நமக்கு யார் அதை ஈமான் கொள்கிறார்களோ, அந்த நபியினுடைய விஷயத்திற்கு அந்த அழைப்புக்கு யார் பதில் சொல்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் வேதனையிலிருந்து பாதுகாப்பான் என்ற அந்த அழைப்பை அந்த ஜின்கள் ஜின்களுக்கு அழைப்பு கொடுக்கிறது. அதன் மூலமாக ஈமான் கொண்ட ஜின்கள் ஏராளம். அதன் பிறகு இருந்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அதிகமான ஜின்களுடைய கூட்டங்கள் வந்து ஈமானை ஏற்றுக்கொண்ட சம்பவங்கள் எல்லாம் ஹதீஸ் கிரந்தங்களிலும் குர்ஆனுடைய வசனங்களிலும் நாம் பார்க்கிறோம். அந்த கவலையை நாம் நம்மிடம் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காஃபா எல்லா மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் அல்லாஹ் நபியாக அனுப்பியிருந்தார். அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையை நாம் எடுத்துக்கொண்டவர்களாக அந்த அல்லாஹ்வின் வேதனை விட்டு நாம் உலகத்திலும் பாதுகாக்கப்பட வேண்டும், ஆகிராவிலும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உன்னதமான கவலையோடு நாம் நமக்கு மத்தியில் ஒருவருக்கொருவர் சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக ஆக வேண்டும். நலவான விஷயங்களை, தெரிந்த விஷயங்களை மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். பாவம் என்று தெரிந்துவிட்டால் அதை நாம் முகதாட்சனை பார்க்காமல் நாம் அவரிடம் நளினமான முறையில், அழகான முறையில் அதை நாம் தடை செய்ய வேண்டும். அந்த ஒரு சுபாவத்தை உருவாக்காத வரை நாம் அல்லாஹ்வின் கோபத்திலிருந்து தப்ப முடியாது. وَمَا كَانَ رَبُّكَ لِيُهْلِكَ الْقُرَى بِظُلْمٍ وَأَهْلُهَا مُصْلِحُونَ. மூன்றாவது விஷயத்தை அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் ஒரு ஊரை அழிக்கணும்னு முடிவு செஞ்சுட்டா கூட, ஆனா அந்த ஊர் மக்கள் எல்லாம் நாங்கள் நல்லவர்களாக ஆக வேண்டும், அல்லாஹ்விடம் தௌபா செய்ய வேண்டும், எல்லோரும் நல்லவர்களாக ஆகிவிட வேண்டும் என்ற ஒரு முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அந்த ஊரையும் அல்லாஹ் அநியாயமாக அழிக்க மாட்டேன்னு சொல்றான். அல்லாஹ் தஆலா எல்லா வகையான வேதனையிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. நாம் எந்த விஷயத்தை செய்தால், எந்த அமானிகளை செய்தால், தௌபா, இஸ்திக்ஃபார், ஒருவருக்கு ஒரு நலவான விஷயங்களை ஏவுவது, ஒருவருக்கு பாவமான விஷயங்களை தடுப்பது போன்ற இந்த உன்னதமான அமல்களில் முழுமையாக ஈடுபடக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையுமே ஆக்கி அருள் புரிவானாக. அவனுடைய வேதனையை விட்டும் அல்லாஹ் இந்த உம்மத்தை பாதுகாப்பானாக. எதெல்லாம் நமக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் அல்லாஹ் ரஹ்மத்தாக ஆக்கி அருள் மழையை அல்லாஹ் இறக்கி வைப்பானாக. எங்கெல்லாம் மக்கள் மழையினால் பாதிக்கப்பட்டு அவர்கள் வீடு வாசல்கள் இழந்து நிற்கிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு சிறந்த பகரத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.